ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. நாங்கள் இன்னைக்கு எங்கே போகிறோம்னு சொன்னால் பிரம்டனுக்கு போகிறோம். ஆறாவது என்னத்துக்காக போகிறோம்னு சொன்னால் தமிழ் கிழவன் ஐயாவை விசிட் பண்ணுறதுக்கு போகிறோம். இன்றைக்கு எல்லாரும் போய் விசிட் பண்ணி எல்லாம் பார்த்து அவரும் எல்லா இடம் போனதாக கேள்விப்பட்டேன். நானா இன்றைக்கு எப்படியோ போய் அவரை ஒருக்கா பார்த்துட்டு வருவோம்ண்டு நானும் என்னுடைய மகளும் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க எப்படி மரங்கள் ரீஸ் எல்லாம் எப்படி இருக்கு. வடிவான வெள்ளைப்பூ இந்த சீசன், இந்த வெள்ளைப்பூ மரங்கள்லாம் பாருங்க தனித்தனி தனித்தனியாக தனித்தனியாக இருக்கு. வீடுகளுக்கு முன்னுக்கு ஒவ்வொரு ஒரு மரங்களும் எவ்வளவு அழகை கொடுக்குது. சமரண்டாலே ஒரு அழகு. கனடாவின் அழகை பார்த்து மகிழுங்கள். என்ன மாதிரி இருக்குண்டு பாருங்க. வீடுகள் அழகை பாருங்க, மரங்கள் அழகை பாருங்க. கார் ஓடிக்கொண்டு போகிறபடியா இதுவும் ஓடிக்கொண்டே போகுது பாருங்க. சிக்னல் வந்து விட்டது. நான் இது செகண்ட் டைமாக பிரம்டனுக்கு போகிறேன் இன்றைக்கு. முதல் ஒருக்கா 1 2 3 இயர்ஸுக்கு முதல் போயிருந்தேன் நான். தூரம் இந்த அங்கட வீடு இருந்து இந்த பிரம்டனுக்கு ட்ரை பண்ணி போகிறோண்டா 2 ஹவர்ஸுக்கிட்ட போகுது. ஆனாலும் இந்த பிரயாணத்தில் கடவுள் எங்களோடு இருப்பார். நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம். நல்ல வியூவாக இருக்கு இந்த ஸ்ட்ரீட் எல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அங்கே போய்விட்டு வீடியோவை தொடருவோம். நாங்கள் தமிழ் கிழவன், எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் கிழவன் ஐயா மீட் பண்ண வந்திருக்கிறோம். அவரோட சிஸ்டர் ரவா தான் வந்திருக்கிறோம். பாருங்க.
எப்படி ஐயா, பிடிச்சு கொண்டு தான் உங்களுக்கு கனடா?
ஓ, கனடா அப்படி நல்லா நல்ல சூப்பர் இடம், நல்ல பரந்த இடம்.
எப்படி இடம்?
அதாவது வந்து பெரிய தேசம் தானே கனடா, பெரிய நாடு.
ஆமாம் ஆமாம்.
மக்கள் பரவி இருக்கிறேன்.
ம், எல்லா இடங்களும்.
இப்போ எங்களுக்கு பிரான்ஸில் வந்து மக்கள் நெருக்கமாக இருக்கிறேன், நல்ல
ஓ, அங்கே கொஞ்சம் நெருக்கம் தான் கூட.
தமிழர்கள் எல்லாம் இப்ப கிட்ட கிட்ட கூப்பிடுதலைகள்லையும் கிட்டத்தட்ட போகிற வழிகள்லையும் இருக்கிறேன். இது கொஞ்சம் பரந்து இருக்கிறேன். அப்போ வேறு என்ன, மக்கள் பறந்திருக்கிறபடியால மனசும் பறந்தான் இருக்கும்.
யா யா, அப்படித்தான் சொன்ன நீங்கள் அன்னைக்கு.
நீங்கள் இங்கே கனடாவில் இருக்கிறீங்களா கனடாவில்?
கிட்டத்தட்ட நாங்கள் வந்து
40 years.
40 years.
4 years. 4 years தான் கனடா வந்து ஜெர்மனில் இருந்தது.
40.
நாலு சைபர்.
40.
40, 40. மாடி ரொம்ப காலம் என்ன?
யா.
ஆ. எப்படி நாடு, நல்ல நாடா உங்களுக்கு?
ஓ, எங்களை பிடிச்சு கொண்டு, ஜெர்மனோட இது பிடிச்சு கொண்டு.
இது பிடிச்சு கொண்டது என்ன? இது இங்கிலீஷ்.
யா, அதால பிரச்சனை இல்லை. மற்றது அங்கே ரேசிசம் தானே கொஞ்சம். ஜெர்மன்ல எல்லாம் கொஞ்சம் ஜெர்மன்காராக்களுக்கும் எங்களுக்கும் இது மல்டி கல்ச்சர் என்றபடியால்.
ஆமாம், இங்கே பார்க்க கடைகள் அது இதுகள்.
யா, எல்லா தமிழ் கடைகள் எல்லாரும்.
தமிழ் கடைகள்.
யா.
மற்ற இந்த இதுகள் எல்லாம் முருங்கைக்காய் கூட விற்குது இந்த பெரிய வெள்ளக்காரங்க இதுல என்ன?
யா யா, எல்லாமே எடுக்கலாம். காசு இருந்தா சரி.
அதான் அதான்.
இலங்கையிலே எடுக்கலாம், சமம் இங்கே எடுக்கலாம்.
இங்கே எல்லாம் எடுக்கக்கூடிய பக்கத்து கடையில். அது ஒரு இதான விஷயம். மற்ற இங்கே நிறைய விஷயங்கள் பார்க்க நல்ல அனுகூலங்களை செய்து கொடுத்துருக்கிறேன் கனடிய அரசாங்கம் எங்கள்ட தமிழ்.
யா, ஓம் ஆமாம் ஆமாம், இல்லை.
அதில் நினைவு தூவி.
யா, நீங்கள் போயிருந்தீங்களாக்கும் என்ன?
அந்த நினைவு தூவி போயிருந்தேன். மற்றது கோயில்கள் எல்லாம் பெரிய கோபுரங்களோட கோயில்கள்.
யா யா.
அதை விட நான் நேற்றொரு இடத்துக்கு போனேன். என்ன கோயில் என்றால் என்னன்னு தெரியலை. இங்கே கிட்ட தான் பெரிய அனுமார் சிலை இருந்தது. என்னடா அது அனுமார் சிலை ஒன்று இருந்து பெரிய, கிட்டத்தட்ட மருதனாமடத்தை ஞாபகப்படுத்திச்சு. மருதனாமடத்தில் ஒரு பெரிய அனுமார் சிலை இருக்குது. அப்படி பார்க்க நல்ல விடயங்களை எங்களுக்கு நியாயமான சுதந்திரங்களை தருகிறேன்.
ஓம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதை
பிஸ்னஸ் செய்யலாம், நல்ல பிஸ்னஸ்களும் செய்யலாம் தானே இங்கே.
Thank you.
Thanks.
ஊருக்கு போய் வந்தீங்களா?
ஆ.
ஊருக்கு?
லாஸ்ட் இயர் போனேன்.
ஆ, லாஸ்ட் இயர் வந்தீங்களா? எங்கே ஊரண்டு எந்த இடத்துக்கு போனீங்க?
நான் கொழும்பு.
மட்டக்களப்பா? யாழ்ப்பாணமா?
கொழும்பும் பெட்டிக்களோக்கும் போனேன் நான். ஜெப்னாவுக்கு போயில்லை நான்.
ஆ, பெட்டிக்கலை இடத்துல?
பெட்டிக்களோ வந்து கல்முனை பக்கத்தில் காரைதீவு ஒன்று தெரியுமா?
ஆ, காரைதீவு கேள்விப்பட்டேன்.
யா.
விபுலானந்தர் அங்கே தானே?
ஓ, அவர் ஒரு வயலே இந்த அப்பா கிராண்ட் ஃபாதர் ரிலேஷன்ஸ்.
ஆ, விபுலானந்தர்.
ஒரு போட்டோ குட்டி ஒரு மனுஷர் அறிஞ்சிருக்கிறோம்.
யா.
காரைதீவு வந்த உடனே உடனே ஞாபகம் வரும்.
அவர் இதான் ஞாபகம் வரும்.
இனி திரும்பி போகிறது நீங்கள்?
திருப்பி இனி போக மாட்டேன்.
ஏன்?
இனி போக மாட்டேன். இந்த பிளேன் ஏர்கிராஸ் இந்தியன்.
ஆ, இந்த இந்தியாவில் நடந்ததா? அதுக்கு என்ன?
அதுக்கு பிறகு தீர்மானிச்சிட்டேன்.
ஆ, பயம் வந்து விடுது.
ஃப்ளைட்லேயே பயம், பயம், பயம் தானே என்ன?
அப்ப நாங்களும் கனடாவில் இருக்கோம்னு சொல்றீங்களோ?
அப்படி இருங்கோ, பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் நல்ல.
அங்கே இப்போ இந்த பயத்தில் நாங்களும் போகல உண்மை. அவர் சொன்னவே விமானம் வெளிப்படும், வெளிக்கிடும், ஆனால் லேட்டாக வலிக்கிடும், சில நேரங்களில் கேன்சல் ஆகும், காற்று மழை அதுகள் எல்லாம் இருக்கணும் சொல்லி. ஆமாம், அப்படி சொல்லிட்டு இதை சாப்பிட்டா நின்றுட்டோம். ஆனால் இன்றைய பார்த்தா பயங்கர காற்று அடிக்குது இங்கே வழியிலே.
யா.
எல்லாம் இந்த வீடியோல எல்லாம் வாரம்.
நாங்கள் தமிழ் கிழவன் ஐயா பார்க்க வந்தோம். தங்கச்சி விட இல்லை, டின்னர் சாப்பிடுங்கோ சாப்பிடுங்கோன்னு எங்களுக்கு சாப்பாடெல்லாம் தந்திருக்கிறோம். நாங்கள் சாப்பிட்டு இப்போ காய்ச்சி கொண்டிருக்கிறோம். நிறைய சமையெல்லாம் செய்திருக்கிறாங்க.
நான் மத்தியானம்
தமிழ் ஐயா சாப்பிட இல்லை.
மத்தியான சாப்பாடு லேட்டாக தான் சாப்பிட்டேன்.
லேட்டாம் அதனுடைய அவர் சாப்பிட இல்லை. ஒரு கொஞ்சம் போட்டான காணும் தானே இது.
நாளைக்கு வீடியோ வரப்போகுது.
ஓ. நாளைக்கு வருதோ இப்போ வருதோ தெரியாது.
எடுத்தீங்களா வீடியோ?
வீடியோ கொஞ்சம் எடுத்தேன். பின் வைச்சா நல்ல வடிவாக இருக்கும். இல்லை பூக்கொண்டெல்லாம் வச்சு. என்ன செரி மரம் இருக்கும்?
செரி மரம். காய்க்குது.
எல்லாம் இந்த பூ குருவிகள் வந்து சாப்பிடுது.
ஓ.
அது ஒரு நெட் போட்டு விடலாமா?
என்ன புளிப்பா இனிப்பா உங்களுக்கு செரி?
Scarecrow மாதிரி போடலாம்.
என்னது?
Scarecrow.
வெருடு.
அந்த ஸ்ட்ரால
என்னன்னு சொல்ற? வெருளி என்றா சொல்ற?
ஆ.
ஸ்கேர்க்ரோ.
செரி, செரி பழம்.
ம். பின் பேக்யார்டெல்லாம் செரி, நல்ல செரி மரம் ஒன்று இருக்கு, பழத்தெல்லாம்.
திறந்து போய் பார்க்கலாமா? திறந்து பார்க்க போறீங்களே?
ஓ.
வார பாருங்க பாருங்க.
அஞ்சல.
இல்லை, பாருங்க.
இதை தட்டணும் நினைக்கிறேன்.
பாருங்க, அதில் நெட் ஒன்று இருக்கு.
இது மேலே தள்ளணும்.
அது அப்படியே தெரியாம அப்படியே போயிட்டேன். எங்கே இருக்கு? நான் அங்கேயே ஒரு இடத்துல இருக்கு.
இது பேக்யார்ட். என்னோட சிஸ்டர் வீட்டில் இருந்து எடுக்கிறேன். இது அவங்களோட பேக்யார்ட் பாருங்கள். செரியெல்லாம் இவ்வளோ பழுத்திருக்குன்னு பாருங்க. செரி நல்ல ஒரேஞ்சும் ஒயிட்டுமா இருக்குது. செரி வந்து இவ்வளோ காயை காய்ச்சிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
புளிக்குது இப்போ. பாருங்க இவ்வளவு. இப்போ கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். நல்லா சிவந்த ரெட்டாக வந்த உடனே நல்லா இனிப்பாக இருக்கும். நிறைய பூக்கண்டுகள் இருக்குது பாருங்கள். சைடெல்லாம் இங்கே மரக்கறிகள் போட்டிருக்கிறாங்க. என்ன கத்தரி எல்லாம் இருக்குது. ரோசஸ் இருக்குது. சைட் வெளியே ஹேங்கிங் ஃப்ளவர்ஸ் எல்லாம் மரக்கறியும் இருக்குது, பூக்கண்டுகளும் இருக்குது. ரோஸ், எல்லோ ரோசஸ். இங்கெல்லாம் பூக்கண்டெல்லாம் வச்சிருக்கிறேன். இது மரக்கறி பதிய வச்சிருக்கிறோம் போல. பார்பக்யூ. தண்ணி வந்து சேகரிக்கிறாங்க போல இருக்கு. ட்ரெயின் வாட்டர், மழை தண்ணி எடுத்து சேகரிக்கிறாங்க போல. மழை தண்ணி எடுத்து இந்த பூங்கண்டு மரக்கறிகளுக்கு போட்டால் நல்லா வரும். அதுதான் சேகரித்து வச்சிருக்கணும் போல இருக்கு. இது பின்னுக்கு பேக்யார்டு இருக்கிற டேபிள், அது அம்பர்லால. தமிழ் ஐயாட கணக்கு படங்கள் எல்லாம்.
இதுதான் எங்களுடைய ஐயா அம்மா.
எது?
கல்யாண வீட்டுக்கு பிடிச்ச படம்.
அருங்குட ஐயா அம்மா.
ஐயா அம்மா கல்யாண வீட்டுக்கு பிடிச்ச படம். அது அவற்ற மச்சான் அப்பா அம்மா.
இது அப்சியாஸ். இது வந்து 15, 20 டாலர்ஸுக்கு இப்போ கோஸ்ட் பண்ணுது. இது கொஞ்சம் பெருசு வாங்குறோம். நீங்கள் இது என்ன விலைக்கு வாங்க?
நான் இது வேண்டி நான் டீமுல ஓட போட்டு வேண்டுறது.
ஆ, தீமுவில். தீமுவில் இருக்காது.
டீமுல இருக்கு.
ஆ. நாங்கள் தமிழ் கிழவன் ஐயாட சிஸ்டர்கிட்ட வச்சிருக்கோம். அவள் கேக்கெல்லாம் செய்கிறவ. பாருங்க இங்கே என்ன மாதிரி எல்லா வசதியும் இருக்குது. எல்லா வகையான வெட்டிங் கேக்கெல்லாம் செய்கிறேன். பர்த்டே வெட்டிங் கேக்கெல்லாம் செய்து கொடுப்பா.
நல்ல விதம் விதமான இங்கே பாருங்க, ஃப்ளவர்ஸ் எல்லாம் ராயல் ஐசிங் எல்லாம் வடிவ அழகாக செய்து வச்சிருக்கிறா எல்லா இடங்களும். பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் சாம்பிளுக்கு பாஸ்கெட் இது செய்து வச்சிருக்கிறா. இங்கே பாருங்க, இதெல்லாம் என்ன மாதிரி உண்டு. வெட்டிங் கேக்குக்கு மேலே வைக்கிற, டாப்பில் வைக்கிற.
Topper.
Yeah, bride and bridegroom.
இது நான் செய்தேன்.
இது நீங்களா செய்து?
ஓ, கையால் செய்தேன். போ பெட்ரோல்.
Paw Patrol.
Petrol, ஆ.
செய்து போட்டு அதில் இருக்கிற அதுட்ட மூக்கு விழுந்து வச்சு செய்து வைக்கணும்.
அப்படி இப்பத்தி ஆக்களுக்கு தான் விருப்பம்.
பிள்ளைகளுக்கு அதுதான் விருப்பம்.
இது?
அது சும்மா மயில்.
சும்மா பேர்ட்.
இது மயில் நான் செய்தேன் நான்.
ம்.
இதெல்லாம் ஐசிங் சாப்பிடலாம். அதுக்கு தண்டாம போட்டு வச்சுக்கிறேன்.
இது ராயல் ஐசிங் இல்லையா?
இது பொண்டை.
பொண்டன், பொண்டன். இதை பாருங்க, மயில் என்ன வடிவாக இருக்குது. இதை நீங்கள் பார்த்து வடிவா எல்லாம் கேக்கெல்லாம் செய்து முடிஞ்சோட சாப்பிடலாம். எல்லாம் ஸ்வீட் தான். பொண்டனில் செய்து வச்சிருக்கிறேன்.
இதுவும் இதுவும் சாப்பிடலாம். ஆனால் நான் சாப்பிடல, அப்படியே பேக் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஆ. இன்னும் திருப்பி இதை நீங்கள் செய்துட்டு மற்ற இன்னொருக்கா செய்யலாம். மற்ற தரம் வைக்கலாம் நீங்கள். இல்லை, அந்த நாளில் இதுகளெல்லாம் என்ன எனக்கிட்ட கிடந்தது இதுகளெல்லாம். முதல் வந்து எனக்கு தெரியும், அந்த சின்ன சின்னாக்கள ப்ரோக்ராம்னு சொன்னேன் என்ன, கிண்ட ப்ரோக்ராம்னு சொல்கிறது அந்த இதுகளெல்லாம். அந்த இவங்களும் சின்னனா இருந்த காலத்தில் எல்லாம் எனக்கு பாடம் வந்து இப்போ தெரியாது வந்து. இப்போ இவங்க வளர்ந்துட்டாங்கன்னு சின்ன பிள்ளை இருக்கிறாங்களுக்கு என்ன ப்ரோக்ராம் என்ன கேக் செய்யண்டு வந்து சொல்லுவேன் தானே. இந்த உங்கள்கிட்ட கேட்பேன் தானே.
கேட்பினேன் என்ன கேட்கணும். அப்ப என்ன தெரியாது, நான் பிள்ளைகள்கிட்ட காட்டி தான் இது என்ன கேட்கணும்.
ஓ, கேக் இல்லாட்டி டிவியை பார்க்க வேணும். பாருங்க, அந்த கேக்ஸ் எல்லாம் என்ன அழகான பர்த்டே கேக்ஸ் எல்லாம்.
Birthday cake, wedding cake.
Wedding cake, graduation, உங்களுக்கு என்னென்ன விருப்பமோ.
பூப்பட்டி செரமி.
ஆ?
பூப்பட்டி செரமி.
யா, பியூபர்ட்டி செரிமனி கேக்குகள் எல்லாம்.
647-808-3837.
Okay.
இதுதான் உங்களோட ஃபோன் நம்பர். நீங்கள் இந்த பிரம்டன் சைடெல்லாம் உங்களுடைய பிரம்டன் ஏரியாவெல்லாம் இருக்கிறா.
வச்சுக்கோங்க.
அதனுடைய பிரம்டன் பக்கம் இருக்கிறார்கள் வந்து செய்யலாம். நீங்கள் கார்டை ஃபோட்டோ எடுத்து எடுக்கலாம். அது கார்டு உண்டு. அது இதை ஃபோட்டோ எடுத்து உண்டு. இந்த இதில் அங்கேயான ஆர்டர் பண்ணுறீங்க என்ன? இங்கே பிரம்டனில் இருக்கும் அப்படி எல்லாம் கடையில்.
மிஸ்ஸிசாகால இருக்கு.
இருக்கா? இல்லாட்டி ஆன்லைனில் அமேசானில் அமேசானில் ஆர்டர் பண்ணி எடுக்கலாம்.
அமேசான்லயும்
இது எடபிளோ இது வந்து இதுவும்?
ஓ, அது எல்லாம் எடிபிள். எடிபிள். எல்லாம் எடிபிள் தான்.
ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறது. இந்த ஹாப்பி பர்த்டே எல்லாம் இப்படி வச்சு வடிவாக செய்கிறா. பார்க்க எல்லாம் நல்ல வடிவாக இருக்குது.
Okay.
கதைங்கோ.
ஹலோ, நாங்கள் யாரோட நிற்கிறோம்னு பாருங்க. தமிழ் கிழவன் ஐயா, ஐயாண்ட வைஃப் எல்லாரும் ஹாப்பியாக வந்து உங்களை விசிட் பண்ணி சாப்பிட்டு எல்லாம் செய்து நாங்கள் இப்போ வெளிக்கிட போகிறோம்.
வெளிக்கிட போகிறீங்களா?
ம்.
ஓகே, வந்திருக்கிறீங்க. அங்கே வந்திருந்தால் நல்ல வடிவாக சாப்பிட்ருக்கலாம். நிறைய சமையல் எல்லாம் செய்வீங்க நீங்கள், பார்த்துருக்கிறேன். சுதர்சன் வந்த இடத்துல செய்து கொடுத்தீங்களோ, அப்படியே இதில் திறக்க திறக்க எனக்கு அப்படியே வாசம் அங்கே அடிச்சது.
அப்படியே?
வாசம் அடிச்சது, வாசம்.
வாசம் அடிச்சு.
வாசம் அடிச்சது. அப்போ அந்த ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் இழந்துட்டோம்னு சொல்ல வேணும். எங்கள்ட சரியாக நெருக்க ஒரு குறிப்பிட்ட ஒரு இவ்வளோ நாட்கள்லாம் நாங்கள் வந்தபடியால் எல்லா இடம் போக முடியல. மற்றது நாங்கள் உங்கள்கிட்ட வழியால் போனாங்கன்னு சொல்கிறீங்க நீங்கள். ஆனால் அந்த இதில் அந்த கொஞ்சம் மறதி குணத்தாலே அந்த இடத்தையும் நான் விட்டு விட்டேன். இல்லாட்டி சும்மா இருக்க வந்துட்டாலும் போயிருக்கலாம் தானே.
நாங்கள் நாலு பேர் ஆச்சோம். தமிழ் கிழவன் ஐயா தங்கச்சி வந்திருக்கிறோம். நல்ல அன்பானாள். உங்களுக்கு சொல்லியிருக்கிற முதலே கேக் எல்லாம் செய்வா. நல்ல அழகான கேக்குகள், பர்த்டே, வெட்டிங், என்ன ஒகேஷனோ எல்லாத்துக்கும் செய்து கொடுப்பா. நீங்களும் வந்தா வந்து உங்களுக்கு என்ன தேவையான கேக்குன்ட்டு ஆர்டர் பண்ணலாம்.
நான் நம்பரை போட்டு விடுங்க உங்கள்ட்ட.
நம்பரை நான் போட்டிருக்கிறேன் ஆல்ரெடி கார்டில்.
Okay, okay.
Okay.
வேறு என்ன சந்தோஷம்? வந்து சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். அடுத்த முறை வந்து சந்திப்போம். உங்கள்கிட்ட விட்டு வந்து சாப்பிடுறோம்.
ஓகே, அதுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இன்றைக்கு தான் தமிழ் கிழவன் வீட்டை போய் விசிட் பண்ணி எல்லாரையும் அவங்களோட ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்டு இப்போ தான் வந்திருக்கிறோம். நல்லா எங்களை அன்பாக பார்த்தாங்க. நல்ல ஒரு மனுஷர் வந்து. நீங்கள் அவரே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். தமிழ் கிழவன் நல்ல நல்ல இதுகள் எல்லாம் போடுறவர் வந்து அதை பார்க்கலாம். நீங்கள் பெரும்பாலுமானாக்கள் பார்த்துருப்பாங்க நினைக்கிறேன். போய் நல்லா ஹாப்பியாக இருந்துட்டு வந்தோம். எங்களுக்கு தமிழ் கிழவன் ஐயா இதுதான் எனக்கு தந்த கிஃப்ட் பாருங்க. தமிழ் கிழவன் ஐயாட வைஃப் தந்தது இது. இப்படி சாக்லேட் இதுகள் தந்தவர் தமிழ் கிழவன் ஐயாட வைஃப் தந்தவர். தமிழ் கிழவன் ஐயாட சிஸ்டர் வந்து அவ கேக் செய்கிறது. அவட கேக் தந்தவ. அவ வந்து வெட்டிங்குக்கு கேக் செய்கிறவ, பர்த்டே கேக், எல்லா ஒகேஷன்களுக்கும் கேக் செய்கிறவ, பீபடி செரிமனி. இப்படி நீங்கள் பிரம்டனில் இருக்கிறாக்கள் அவட்ட ஆர்டர் பண்ணலாம். நல்ல குவாலிட்டியான கேக். மற்றது அப்பம், அப்பப்பட்டி ரெண்டு வாங்கி தந்தவர். அப்பம், அது அப்பம் தெரியும் தானே உங்களுக்கு? நாங்கள் வரும்போது காரில் சாப்பிட்டு தான் அப்பத்தை ரெண்டு பட்டி வாங்கி தந்தவங்க. நல்ல அவரோட சிஸ்டர் தான் எங்களுக்கு வாங்கி தந்தது. இதெல்லாம் சிஸ்டர் வாங்கி தந்து, இது தமிழ் கிழவன் ஃபேமிலி எங்களுக்கு தந்த கிஃப்ட். இதுதான் அங்கே நடந்தது.
யாராவது முதலாவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. பார்க்குறாக்களுக்கெல்லாம் நன்றி. Thank you for வாட்சிங். May God bless you. Bye bye. Next வீடியோவில் வரும்.